நாங்கள் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த இடத்துல பேப்பர் கப்பில் பாலும் தண்ணியும் வச்சுருந்தாங்கல்ல, அது அப்படியே தான் இருந்துச்சு. அந்த இடத்துல பூனையை காணோம். நாங்கள் அங்கே உள்ளவங்க எல்லாத்துட்டையும் கேட்டால் அவங்க யாருமே எங்களுக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து எங்களை விரட்டி விட்டாங்களே, எங்கள் அப்பாவுக்கு தெரியும்னு சொன்னோம்ல, அந்த தாத்தா உடனே வந்து, நீங்கள் இங்கே பூனையை வந்து தேட வந்திருக்கீங்களா, பூனையை தானே எடுத்துகிட்டு போக வந்திருக்கீங்களான்னு கேட்கும்போது, நான் வந்து அம்மா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அந்த பூனைக்கு காலில் அடிபட்டு இருந்துச்சுல்ல, அதை வந்து ரமேஷ் அண்ணாட்ட மருந்து வாங்கி காலில் வச்சு கட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, நாங்களே பார்த்துக்குறோம் தாத்தா, எங்களுக்கு அந்த பூனையை எடுத்து கொடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த தாத்தா சொன்னார், இந்த லூசு பசங்க வந்து இந்த இருட்டுக்குள்ளே பூனையை போட்டுட்டு போயிட்டானுங்க, இந்த மாதிரி ஹோட்டல் வாசல் இல்லை மெடிக்கல் அந்த மாதிரி வெளிச்சமான இடத்துல வச்சுருந்தா உங்களை மாதிரி யாராவது அந்த பூனையை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இவனுங்க வந்து இந்த இடத்துல போட்டனால பூனை பயந்துட்டு அது இந்த புதருக்குள்ளே போயிடுச்சு போலமா, இங்கே எப்படிம்மா எடுக்க முடியும்னு சொல்லவும், தம்பி உடனே அந்த கட்டை மேலே ஏறி, அது கம்பி மாதிரி வேலி மாதிரி போட்டிருப்பாங்க, அது மேலே ஏறி உள்ளுக்குள்ளே பார்த்தா, ஆனால் ரொம்ப அது உள்ளுக்குள்ளே போக முடியாது, ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதுக்குள்ளே தான் அந்த புதர் மாதிரி புல்லாக மண்டி கிடக்கும். அதனால அந்த தாத்தா சொன்னாங்க, இது இருட்டாக இருக்குது, இப்போது கடையெல்லாம் வேறு அந்த இடத்துல அடைச்சிட்டாங்க, மோஸ்ட்லி அந்த இடம் எப்போவுமே இருட்டாக தான் இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் குப்பையாக வேறு கிடக்குமா, அதனால அங்கே ஏதாவது பூச்சி இருக்கும், நீ போகாதன்னு அந்த தாத்தா இல்லைன்னா அவங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்களை விரட்டி விடுறதுலேயே தான் அந்த தாத்தா இருந்தார். அவர் ஏரியாவில் நிறைய பூனை இருக்குது, உங்களுக்கு நான் வேறு பூனை வேணாலும் நான் தூக்கிட்டு வந்து தர்றேன், நீங்கள் அதை வளங்க, இந்த பூனை எங்கேன்னு தெரில அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த பூனை அடிபட்டு இருந்துச்சுல்ல, அதனால எங்களுக்கு அந்த பூனை தான் வேணும், வேறு பூனையெல்லாம் வேணாம், ப்ளீஸ் தாத்தா எப்படியாவது எங்களுக்கு அந்த பூனையை எடுத்து கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டால், அந்த தாத்தா வந்து எட்டி எட்டி பார்த்தாங்க. தம்பி மேலே வரைக்கும் ஏறினாலும் அந்த தாத்தா ஏற விட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து அந்த பூனையை வந்து ரொம்ப நேரம் தேடி.